மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போடு உங்களை நான் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பாரிஜாதம் ஷூட்டிங்ல தான் இருக்கீங்க. நிறைய பேர் வந்து தர்மராஜா கோவில் எப்படி இருக்கும் அப்படின்ற எக்ஸ்பெக்டேஷனோட நிறைய பேர் இருக்கீங்க. இன்னைக்கு நான் தர்மராஜா கோவில் வந்திருக்கேன். ஸோ உங்களுக்கு நான் அதை வீடியோவாக காட்ட போறேன். ஒரு நிமிஷம். ஸோ இங்க பாருங்க, இது வந்து வெளியில, ஓகேவா? லெஃப்ட் சைட்ல இருந்தும் வரலாம், ரைட் சைட்ல இருந்தும் வரலாம். இதுதான் கோவிலோட என்ட்ரன்ஸ். லெஃப்ட்ல இருந்து வந்தா இப்படி, ரைட்ல இருந்து வந்தா இப்படி. ஸோ இங்க பாருங்க. புடிவா, இப்படி நடுவில் பிடிச்சிக்கோங்க. வாங்க, அப்படியே வாங்க, வாங்க. கோவிலுக்குள்ள வந்தாச்சு. இப்ப நம்ம பண்ண போற முதல் விஷயம், காமா நம்ம ஹாப்பியா பண்ண
அட லூசு. இருங்க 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 இருங்க. ஓகே.
ஏய், நீ அங்கேயே நில்லு, வரவே வராத. இந்தா, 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 இந்தா. ஓகே. ஏய். அங்கேயே இருங்க, அங்கேயே இருங்க, வராதீங்க, வராதீங்க, பரவாயில்ல. சிவு. லக்ஷ்மி மாதா. இப்ப என்கிட்ட கொடுத்துருங்க. ஓகே. இது வந்து லயாக்கு ஃபேவரட்டான மாடு. தர்மராஜா கோவில் என்ட்ரன்ஸ்ல இருந்து வந்து லெஃப்ட் சைட்ல இந்த 4 மாடு இருக்கும், பாத்ரூம்ஸ் இருக்கும். இங்க எடுத்த ஒரு ரீல் பயங்கரமான வைரல். நான் காட்டின விநாயகர் இவர் தான் பாருங்க. அப்படியே அந்த பேரல். அதுக்கப்புறம் பாபா இருப்பாரு. தெரியுறாடா பாபா? ஓம் சாய் நம நமோ, ஸ்ரீ சாய் நம நமோ, ஜெய் ஜெய் சாய் நம நமோ, சர்க்குரு சாய் நம நமோ. ஸோ அதிலிருந்து அப்படியே வந்தோம்னா பஞ்சமுக விநாயகர். ஓகே, பஞ்சமுக விநாயகர் தெரியுறாரா பாருங்க. அதுதான் கோவில் என்ட்ரன்ஸு. அதுலேருந்து நான் அப்படியே வந்து லெஃப்ட் சைடில் வந்து இப்படி வந்து இங்கே பஞ்சமுக விநாயகரை காட்டியிருக்கேன். நீங்கள் சுற்றியும் போகலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம அப்பன், என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா, பார்வதி தாயார், அவங்க மம்மி பைரவர், பைரவா ஓம் பைரவா போச்சு. நம்ம நந்தி தேவர், அகத்தியர். ஓ, அகத்தியர் இருக்காரா இங்க? அகத்திய முனீஸ்வரரே ஓகே, ஸோ இதை முடிஞ்சதுக்கப்புறம் அப்படியே சுற்றி வந்தோம் அப்படின்னா இது வில்வ மரம் தெரியுதா? வில்வ மரம் பாருங்கள். அந்த ஸ்பேஸில் அப்படியே சுற்றி வரலாம். நான் டீட்டெயில்டாக காட்டுறேன். அங்கேருந்து லெஃப்ட் வந்து அப்படியே நான் இதுக்குள்ளே வந்துட்டேன். நீங்கள் எப்படியும் சுற்றி வரலாம் ஒவ்வொரு சாமியும் பார்த்துட்டு. அதுக்கப்புறம் வெங்கடேச பெருமாள், ஓம் நமோ நாராயணா, வெங்கடேச பெருமாள். அதுக்கப்புறம் நம்ம ஆஞ்சநேயர், ஓம் ஆஞ்சநேயர். அதுக்கப்புறமேட்டு நம்மளோட கருடாழ்வார். பேர் படித்து தானே உங்களுக்கு நான் காட்ட முடியும். அப்படியே கோவிலை சுற்றலாம். சுற்றணும் அப்படின்னா இங்கே ஒரு தென்னை மரம். அதுக்கப்புறமேட்டு இங்கேருந்து அப்படியே பார்த்துட்டு போயிடலாம். ஏன்னா திரும்ப நம்ம ரொட்டேட் வரமாட்டோம். அதனால் நாட்டிய விநாயகர் நடனமாயிட்டே இருப்பார் போல. விநாயகா, ராஜராஜேஸ்வரி, ஆண்டாள். ஓகே, சி இதெல்லாம். அதுக்கப்புறம் எப்படி உள்ள வந்தோம் அப்படின்னா அன்னபூரணி, எல்லாருக்கும் ஃபேவரட் அன்னபூரணி, துர்க்கை அம்மா. ஓகே, சந்தோஷம் எனக்கு உங்களுக்கு இதில் சுற்றி காட்டுறதுல சந்தோஷம். அப்படி இருந்து வந்துட்டு இப்படி வந்துட்டேன். அதுக்கப்புறம் ஐயப்பன், சுவாமியே சரணம் ஐயப்பா, தெரியுதா ஐயப்பன். நம்ம ஃபேவரட் வள்ளி தேவானை. அதுக்கப்புறம் அங்கே என்ன இருக்காரு? சனீஸ்வரன் இருக்காரு. அங்கெல்லாம் ஆளுங்க இருக்காங்க. சரி, செவ்வாய் சுத்தணும் கழுவிட்டு இருக்காங்க, நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேணாம். அதுக்கப்புறம் நம்மளோட இப்படி சுற்றி வந்தோம்னா இது மேலே ரூமு. ஸோ அது நம்மளுக்கு தேவையில்லை. அதுக்கப்புறம் அவுட்டிங்கில் மெயின் சாமி வந்து பஞ்ச பாண்டவ சமேத திரௌபதி அம்மன். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க. பார்த்துட்டிங்களா? பாய்.